வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். நாலும் ஐந்து வாசல் கீறு தூருடம்பு கால்கையாகி நாரி என்பிலாகுமாக மதனூடே நாதமொன்ற ஆதிவாயில் நாடகங்களான ஆடி நாடறிந்திடாமலே கவளராமுன் நூலனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துள்ளாகும் ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலன் வந்து பாலன் ஆவி காயவென்று பாசம் வீசு காலம் வந்து ஓலமோலம் எனும் மாதி காமனைந்து பானமோடு மேவி நின்று காணுமோனர் காழ கண்டரோடு வேத மொழிவோனே. ஆலம் ஒன்று வேலையாகி யானை அஞ்சல் தீரும் மூல ஆழியங்கை ஆயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாடவார நங்கை மேவும் ஆதி யான செந்தில் வாழ்வதான பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். நூலனந்த கோடி தேடி மால் மிகுந்து பாருள்ளோரை நூறு செஞ்சொல் கூறி மாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துள்ளாகு ஞான நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்துள்ளாகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.